மகாபாரதத்தில் தன் தலையையே தானமாக கொடுத்த ஒரு வீரன், அந்த வீரனின் தெய்வீக தலை ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு கலியுகத்தில் வெளிப்பட்டது தெரியுமா? ராஜஸ்தானின் காது கிராமத்தில் ஒரு பசு தினமும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று அதன் பால் தானாகவே மண்ணில் சுரப்பதைக் கண்ட கிராம மக்கள் சந்தேகமடைந்து அந்த இடத்தை தோண்டினார்கள். அப்போது வெளிப்பட்டது பீமனின் பேரன் பர்பரீக்கின் தெய்வீக தலை. அதே இரவு ராஜா ரூப் சிங் சௌகானுக்கு கனவில் தோன்றிய ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த தலையை முறையாக நிறுவி கோவில் கட்ட உத்தரவிட்டார். அதன்படி கிபி ஆயிரத்தி இருபத்தி ஏழில் கார்த்திகை ஏகாதசி அன்று காது ஷியாம் ஜி கோவில் உருவானது. ஒரு முறை கிருஷ்ணர் பிராமணராக வந்து பர்பரீக்கிடம் தலையை தானமாக கேட்டபோது அவர் தயங்காமல் தன் தலையை அர்ப்பணித்தார். அந்த மகத்தான தியாகத்துக்கு கிடைத்த வரம், கலியுகத்தில் நீ என்னுடைய பெயரால் வழிபடப்படுவாய் என்பதே. அதனால்தான் இன்றுக்கு ராஜஸ்தானில் உள்ள ஸ்ரீ காது ஷியாம்.